ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி குட்டி ஸ்டோரி ஒன்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெகுலராக உங்களுக்கு வீடியோ இன்பாக்ஸ்க்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்தி. ஒரு மனுஷனை திருப்திப்படுத்துறது எப்படி அப்படின்றத இந்த கதையில் ஒரு அம்சமாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊருக்குள்ளே ஒரு நாய் இருந்துச்சு. அந்த நாய் என்ன பண்ணுது, அப்படியே பசி எடுத்துக்கிச்சு. அது அந்த வழியாக ஓடிக்கிட்டு இருக்கு. கறிக்கடை தேடி, அதாவது கசாப்பு கடை தேடி ஓடுறாரு இந்த நாய். ஓடும்போது அப்படியே அந்த கடைக்காரர் கொஞ்சம் அசந்த நேரத்தில் ஒரு பெரிய தொடக்கறியாக பார்த்து கடிச்சு தூக்கிட்டு ஓடி வந்துட்டான். அந்த நாய் ஓடி வரும்போதே யோசிச்சுக்கிட்டே வருது, ஆஹா, இன்னைக்கு ஏதோ நம்மளுக்கு நல்ல நேரம் போல், இன்னைக்கு நல்ல பெரிய கறி கிடச்சிருச்சு, இதை நம்ம 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, குடுக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓடும்போது குறுக்கில் ஒரு ஓடை வருது. அந்த ஓடையில் ஒரு பாலம் இருக்குது. அவர் நினச்சிக்கிட்டே ஓடுது, நம்மளுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக நல்ல சாப்பாடு இருந்து 2 நாளைக்கு நல்ல சாப்பாடு சொல்லிட்டு ஓடும்போது திடீர்னு என்ன பண்ணுது, அந்த வழியாக ஓடும்போது அந்த ஓடையில் எட்டி பார்க்குது. இப்போ தண்ணியில் பார்க்கும்போது நம்மளுடைய முகம் பிரதிபலிக்கும் இல்லையா, அதேமாரி இந்த நாயோடைய வாயில் கறி வச்சுக்கிட்டு ஓடுறது அது தண்ணியில் பார்த்துட்டு, என்ன இது, தண்ணிக்குள்ளே இன்னொரு நாய் இருக்குது, அது வாயிலையும் பெரிய கறி இருக்கே, ஒன்று பண்ணுவோம், அந்த நாயை அடித்து துரத்திட்டு அதுக்கிட்ட இருக்கிற கறியை பிடிங்கிட்டா இன்னும் 2 நாளைக்கு சேர்த்து வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையில் என்ன பண்ணியிருக்கு, அந்த நாயை பார்த்து குறைச்சிருக்கு. குறைக்கும் போது என்ன பண்ணும், கறி தண்ணியில் விழுந்துச்சு, அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அப்போ என்ன ஆகி போச்சு, இருந்ததும் போச்சு. இதான். ஏன்னா எப்பவுமே நம்மக்கிட்ட என்ன இருக்குதுன்றதை வச்சு நம்ம வாழ்க்கையோ நம்ம உணவையோ தேடிட்டு ஓடிடணுமாக்கோசரம். ஆனாலும் எதிர்க்கு இருக்கிறத பார்த்துட்டு அலைஞ்சியோ இல்லை எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியே இல்லாமல் மறுபடியும் போயிட்டு ஆசைப்படுறது நம்மளுக்கு ஒரு நஷ்டத்தில் உண்டாகுன்றதான் இந்த கதையோடைய அம்சம். மற்றபடி மக்கள் பசுமை இயக்கம் பற்றி நான் இன்னும் உங்களுக்கு நிறையா சொல்கிறேன். இன்றைக்கி ஸ்டோரியில் என்ன பார்த்தோன்றது உங்களுக்கு தெரியும். இப்போது மக்கள் பசுமை இயக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு என்ன யாராவது கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக பண்ணியிருக்கோம். என்னுடைய பிறந்த நாளோ இருக்கட்டும், இல்லை யாரோ ஒரு நினைவு நாள், அப்துல் கலாம், இந்த மாதிரி பாரதியார், இந்த மாதிரி ஒவ்வொருவருடைய, அதாவது முன் சந்ததியில் இருக்காங்க இல்லையா, விடுதலை போராட்ட வீரர்கள், அவங்களுடைய நினைவு தினம்னா நம்ம வந்து ஒரு ஒரு மரக்கன்றுகளை வழங்கி நம்ம பசுமையை பெருசாக்கிட்டே போகலாம். இது நம்ம பின்னோருக்கு நம்ம வர சந்ததிக்கு நாம் செய்கிற ஒரு கடமை. அதுதான். மற்றபடி வணக்கம். நான் உங்களை மறுபடியும் வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.